எல்லா வலிகளுக்கும் இந்த ஒரு வெற்றிலை மட்டும் தீர்வுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, நமக்கு பாத எரிச்சல், கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, எங்கே பெயின் இருந்தாலும் யூரிக் ஆசிட் இருக்கவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இது தெரியாமல் பல ஆயிரம் செலவு பண்ணோமேன்னு நினைப்பீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான tips. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நரம்பு தளர்ச்சி, ஸ்கின் அலர்ஜி எல்லாத்துக்குமே இந்த ஒரு வெற்றிலை மட்டும் இருந்தால் போதும். வாங்க, அது என்ன டிப்ஸ்ன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெற்றிலையில் நிறைய பயன்கள் இருக்குங்க. நம்ம அதை தெரியாமையே இத்தனை நாள் யூஸ் பண்ணாமல் இருந்திருப்போம். இனிமேல் நீங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணுவீங்க. எந்த ஒரு ஆயில்மெண்ட்டும் வாங்க மாட்டீங்க. நம்மளுடைய மூட்டு வலி எந்த ஒரு வலியாக இருந்தாலும் இந்த ஒரு வெற்றிலை மட்டும் சரி பண்ணிடும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த ஸ்பூனில் அளவுகள் எடுக்கிறோமோ அதே ஸ்பூனை கடைசி வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அளவு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. நான் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த எண்ணெய்கள் எல்லாமே இருக்கும். இதோடைய எண்ணெய்கள் எல்லாம் நம்ம நார்மலாக எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணுறது தான். இந்த எண்ணெய்கள் இல்லாமல் நமக்கு சமையலே ஓடாதுன்னு சொல்லலாம். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்மளுடைய அழகாக நம்மளுடைய பெயின் எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்ணிடலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்தியாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். எல்லாம் கரெக்டாக ஈக்குவலான அளவுகள் போட்டுக்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் முக்கியமான இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணிவிட்டு இதையுமே இதில் சேர்த்து விட்டுருங்க. நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப வறண்டு போய் ரொம்ப வந்து ட்ரை ஆகி ரொம்ப அரிப்பெல்லாம் ஏற்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த எண்ணெயை யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. நம்ம ஸ்கின்ல வந்து சின்ன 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 துகள்கள் மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அது நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு எல்லா பெயினையும் எல்லா அலர்ஜியுமே ரிலீஃப் ஆக்கி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்கெட் கற்பூரம் சேர்த்துனதுக்கப்புறம் இது இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு டெய்லி வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை நான் வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணுங்கிறனால நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெய்லி இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை சிம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா ஹீட் ஏறி வரும்போது நம்ம ஒரே ஒரு வெற்றிலையை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதில் போடுங்க. அந்த வெற்றிலை நல்லா முறிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு இந்த எண்ணெயை நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இனிமேல் நீங்கள் எந்த ஒரு ஆயில்மெண்ட்டும் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கே நல்ல ஒரு பெனிஃபிட் தெரியும். கைவலி, ஜாயிண்ட் பெயின் எதுவாக இருந்தாலும் ரிலீஸ் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெக், ஷோல்டர்லாம் வலிக்குதுன்னா கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். அவ்வளோ மருந்து இருக்குங்க இந்த வெற்றிலையில். வெற்றிலை வந்து யூரிக் ஆசிட் இருக்கவங்க கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. வெற்றிலை வந்து சளிக்கு மட்டும்தான் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மூட்டு வலி இருக்கிறது, ஜாயிண்ட் பெயின், கழுத்து வலி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நான் சேர்த்த பொருட்கள் எண்ணெய் எல்லாம் சேர்த்து ஒரே ஒரு கற்பூரம் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வெற்றிலையை போட்டு மொறு மொறுன்னு இதில் முருக விட்டுறணும். இதுக்கப்புறம் நல்லா வெது வெதுப்பாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் பெயின் இருக்கோ அந்த இடத்துல வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பெயின் ரிலீஃப் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இது தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் காணாமல் போயிருங்க. நம்மளுடைய ஸ்கின்ல இதை அப்ளை பண்ணுறனால நமக்கு ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி அரிப்பு ஏற்படுது அப்படின்னாலும் அதையும் இதை வந்து சரி பண்ணிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாதத்தில் கால் வலி, மூட்டு வலி, உங்களுக்கு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நம்ம கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு அல்லது எங்கேயாச்சும் வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நமக்கு கால்லாம் வலி வந்து இந்த நரம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெயினாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த வெது வெதுப்பான எண்ணெயை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக ரிலீஃப் ஆகுங்க. யூரிக் ஆசிட் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் முழங்காலில் மூட்டு வலி, இந்த மாதிரி கால் தண்டு பகுதியிலெல்லாம் வந்து அந்த ஆசிட் நின்றுட்டு மூட்டு வீக்கம் மாதிரி வரும். அவங்க தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் கம்மியாகிறது நீங்களே உணர்வீங்க. யூரிக் ஆசிட் இருக்கவங்க டெய்லி ஒரு வெற்றிலை சாப்பிட்டுட்டு வந்தாலும் அவங்களுக்கு அது நார்மல் ஆகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சியே நம்மளுடைய பெயின்கள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிடலாம். இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு லைட்டாக காலை இந்த மாதிரி மசாஜ் பண்ணாலே நம்ம வலிகள் எல்லாம் காணாமல் போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching.